ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு கலர் வர்றதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க. இது ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் உள்ள சூப்பரான கலர் இன்க்ரீஸ் ஆகிற ஒரு சூப்பரான ஒரு ஃபேஷியல்னு வச்சுக்கலாங்க. வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து எப்பொழுதும் போல் நம்ம காய்ச்சாத பால் வச்சு நல்லா மசாஜ் பண்ணி தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளீனப் பண்ண மாதிரி இருக்கும். அண்ட் வந்து எண்ணெய் அழுக்கு, அந்த வெளியில் போகிற அந்த காற்றுல உள்ள அழுக்கு எல்லாமே ஃபேஸில் படிஞ்சிட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப பிளாக்காக மாறி இருக்கும். இப்போ பால் வச்சு துடைக்கிறதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபேஸ் நல்லா பளிச்சுன்னு அண்ட் வந்து வலுவலுப்பாக ஸ்கின் வந்து சூப்பராக டோன் ஆகிரும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு, இதுதாங்க முக்கியமான ஸ்டெப்பு. கொஞ்சம் மாதுளம் பழம் எடுத்துக்கோங்க. நல்ல மாதுளம் பழத்தை நல்லா அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு வெறும் அந்த அந்த அது என்ன சொல்லுவோம், அந்த பழத்தோட சாறை மட்டும் நல்லா மிக்சியில் அரைச்சிருங்க. அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு மாதுளம்பழம் வந்து சின்ன சின்ன பழமாக இருக்கும் இல்லையா, அதை நல்லா அரைச்சிருங்க. நல்லா அரைச்சிட்டு அதை வந்து அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ஜூஸ் பண்ணி நல்லா கையிலேயே கூட நீங்கள் அரைக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு மிக்சி ஜாரில் கூட நம்ம அரைச்சிக்கலாம். கையில் மேஷ் பண்ணாலே சாறு எல்லாமே வந்துடும், மாதுளம் பழத்தோட சாறு. ஓகேங்களா? இது ஒரு கப் நிறைய எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கொட்டை தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொட்டைகளையும் தனியாக வந்து ஸ்க்ரப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பழத்தை போட்டு நீங்கள் லைட்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிங்கனாலே வந்து பார்த்திங்கன்னா கொட்டை தனியாக, அந்த பழ ஜூஸ் தனியாக வந்துடும். ஃபஸ்ட்டு நல்லா ஜூஸை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கொட்டைகளை தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க நம்ம ஸ்க்ரப்புக்காக. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்புக்கு அந்த கொட்டைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதுளம் பழம் அதுக்குள்ளே அரைப்பட்ட கொட்டை பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டாக அப்படியே அரைப்பட்டு உங்களுக்கு ஒன்று ரெண்டாக இருக்கும். இதோட கொஞ்சம் ஒயிட் சுகர் கலந்துக்கோங்க. இது நல்லாவே ஸ்க்ரப் பண்ணி கொடுக்குங்க. ஃபேஸில் பார்த்திங்கன்னா நல்லா மேல் நோக்கி லைட்டாக ஸ்க்ரப் பண்ண ஸ்க்ரப் பண்ண ஃபஸ்ட் லேயர்லேருந்து உள்ளுக்குள்ளே இருக்க லேயருக்குள்ளே இருக்க அழுக்கு, எண்ணெய், அதே மாதிரி டெட் செல் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான உங்களுக்கு கலர், பயங்கர கலர் இன்க்ரீஸ் ஆயிருங்க. பார்த்திங்கனாலே ரொம்ப பிங்கியாக அண்ட் நல்ல ரெட் கலராக நம்ம ஃபேஸ் தெரியறத நல்லாவே நீங்கள் பார்க்கலாங்க. இதை நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் வச்சு தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டெப் தாங்க ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. இதில் பார்த்திங்கன்னா இந்த பழ சாறு மட்டும் இருக்குது இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் பச்சரிசி மாவு கொஞ்சம் போட்டு நல்லா வந்து பேக் மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. லைட்டாக ஜென்டலாக மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணுங்கள். அந்த மசாஜ் பண்ணும்போது தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கலர் நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். அண்ட் வந்து அரிசி மாவில் இருக்க கொலாஜின் பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேஸில் வந்து ரொம்ப ரிஃப்ளெக்ட் கொடுத்து அந்த கலரை வந்து நல்லா பூஸ்டப் பண்ணிடும். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா பேக் வந்து அந்த ஜூஸோடு கலந்து ஃபேஸில் அப்படியே சூப்பராக ஒரு பேக் போட்டுருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 40 நிமிஷம் வரலும் கூட நீங்கள் அதை காய விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபேஸை நல்லா ஒரு வார்ம் வாட்டர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் ஃபேஸை நல்லா க்ளீனாகவும் அண்ட் ரெட் கலராகவும் நல்லா பிங்கியாகவும் ஃபேஸ் அவ்வளோ கலராக இருக்குங்க. இது வந்து ஆண்கள் பெண்கள் இருவருக்குமான ஒரு சூப்பரான ஃபேஷியல் டிப்ஸு. இது கலர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான டிப்ஸு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம அருமையாக செஞ்சிட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் TrichyAmmu78, ஓகேவா? இதில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.